அனைவருக்கும் நமஸ்காரம். இப்போ நம்ம சேனல்ல ராகு கேது பயிற்சி பத்தி நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில காலபுருஷனின் 12வது ராசி, அதாவது மீன ராசி. அந்த மீன ராசிக்கு எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்க போறோம். இதுதான் கடைசி ராசி. அதே நேரத்தில் இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. ஏற்கனவே பார்த்துட்டு இருக்கவங்க உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் எல்லாருக்குமே ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்லாம் ஃபார்வர்ட் பண்ணுங்க. முடிஞ்சாலும் சப்ஸ்கிரைபரை கொஞ்சம் நிறைய கொண்டு வர மாதிரி நீங்கள் சப்போர்ட்ஸ் பண்ணணும்னு நான் மனதார கேட்டுக்கிறேன். இதுவரையில் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு ஆதரவு அளிச்சுட்டு வர அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் இறைவனோட அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்க எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்திக்கிறேன். இனி வரப்போகும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர்களுக்கும் பகவானோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்க மனதார வேண்டுகிறேன். ஓம் நம சிவாய. இப்போ நம்ம சேனலுக்குள்ள போகலாம். மீனராசி 12வது இடம், விரயஸ்தானம், மோட்சஸ்தானம், அயன சயன போகஸ்தானம் சொல்லிக்கிட்டே போகலாம். காலபுருஷனுக்கு 12வது வீடு. இப்ப இங்கதான் ராகு இருக்காருங்க. பூரட்டாதி நட்சத்திரத்துல வர 4ஆம் பாதம் குரு பகவான் நட்சத்திரம். அடுத்தது உத்திரட்டாதி சனி பகவானுடைய நட்சத்திரம் 4 பாதம். ரேவதி புத பகவான் நட்சத்திரம் 4 பாதம். இப்ப இந்த 9 பாதங்களை உள்ளடக்கியதான் இங்க மீனராசி. அப்போ இந்த மீனத்துல தான் இப்ப ராகு இருக்காரு. இப்ப மீனத்திலிருந்து தான் அவர் கும்பத்துக்கு போறாரு. புத பகவானுடைய வீடு கன்னி இல்லையா? அந்த கன்னி ராசியில தான் இப்ப கேது இருந்து அவர் சிம்மத்துக்கு வர போறாரு. நல்லா புரிஞ்சுக்கங்க, நான் திரும்ப திரும்ப சொல்றேன் உங்களுக்கு. மீனராசிக்கு இப்ப ஜென்ம கேது. அந்த ஜென்ம கேது இப்போ உங்க ராசிக்கு 12ஆம் இடம் எது? விரயஸ்தானம், கும்பம். அங்க போறாரு. அப்ப விரய கேதுவா மாற போறாரு. அதே நேரத்துல 7ஆம் இடத்துல களத்திரஸ்தானம். 7ஆம் இடம் கல்யாணம் களத்திரஸ்தானம் சொல்லுவோம். நண்பர்கள், கூட்டாளிகள், பங்குதாரர்கள், இதெல்லாம் 7ஆம் இடம் களத்திரஸ்தானம். மனைவி ஸ்தானம், புருஷன் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப அந்த இடத்துல இந்த கேது வந்து 6ஆம் இடத்துக்கு வர்றாரு. அப்போ மீனராசிக்கு சிம்ம ராசி 6வது இடம் ருண ரோக சத்ருஸ்தானம். அங்கதான் கேது வராரு. வம்பு, வழக்கு, சண்டை, சச்சரவு, இந்த மாதிரி நெகட்டிவ் விஷயங்கள் பூரா 6ஆம் இடம். 6ஆம் அதிபதி தசை வருதுனாலே டஃபா இருக்கும். இப்ப நீங்க வந்து மீனராசிக்காரங்களா இருந்து உங்களுக்கு சூரிய தசை நடக்குதுனாலே கொஞ்சம் டஃபா தான் இருக்கும். அதான் உண்மை. அதை தாண்டி உங்களுக்கு இப்போ சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி மீனராசி வந்துட்டார். அப்போ ஜென்ம சனி, ஏழு நாடு சனியில பொங்கு சனி முடிஞ்சு இப்ப ஜென்ம சனி.
மீனராசிக்கு. கும்பராசிக்கு பாத சனி, மேஷராசிக்கு பொங்கு சனி. கரெக்டா? இப்ப இந்த மீனத்துல இருக்கிற ராகு பகவான் கும்பத்துக்கு போகும்போது உங்க இடத்துக்கு 12ல, அப்ப விரயஸ்தானத்துல ராகு. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். விரயஸ்தானத்துல ராகு இருந்தா என்ன, நிறைய செலவு. ராகு பொதுவாகவே பாத்தீங்கன்னா லாபஸ்தானம் தான் அள்ளி கொடுப்பாரு. அதே மாதிரி விரயஸ்தானத்துல இருந்தா ஆனா செலவை நிறைய இழுத்து விட்டுருவார். அதாவது ஒரு என்ஜாய்மெண்ட், ஒரு லக்ஸுரி லைஃப்னா ராகு கிட்ட தான் கத்துக்கணும். சுக்கிரன் வந்து லக்ஸுரிக்கு வாழ்க்கைக்கு வழி அடித்தளம் கொடுப்பாரு, நிறைய எடுத்து கொடுப்பாரு. பட் ராகு எப்படின்னா அடிச்சு தூக்கிடுவார், விரிவுபடுத்திடுவார். தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம், நெகட்டிவான விஷயத்துக்கு பூரா செலவு பண்ண வச்சுருவார். உங்களை நெகட்டிவ்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் என்ன சொல்ல வரும். அந்த மாதிரி விஷயத்தை பூரா ராகு செலவு அள்ளி விட்டுருவாரு. இருக்கிற கையிருப்பு பூரா கரைக்க வச்சுருவார். அதே நேரத்துல கேது பகவான் 6ஆம் இடம், அது அந்த அளவு உகந்தது கிடையாது. சிம்மம் சூரியனோட வீடு. உங்களுக்கு என்ன பிளஸ் பாயிண்ட்னு கேட்டீங்கன்னா மீனராசிக்கு பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வந்து அங்க ஜென்ம சனியா இருக்காரு. ஜென்ம சனியா இருந்தாலும் உங்களுக்கு பெரிய பாதிப்பை கொடுக்க மாட்டார். ஏன்னா அது குரு பகவானுடைய வீடு மீனம். இங்க சுக்கிரன் வந்து உச்சம் அடைகிறாருங்க. சுக்கிரன் உச்ச பலம், புத பகவான் நீச்ச பலம். நீச்ச பலம்னா என்ன? புதன் இங்க பவரே கிடையாது. மீனராசிக்காரங்க எப்படி தெரியுங்களா? படிப்பு கம்மியா இருக்கும், ஆனா நிறைய பணம் வச்சிருப்பாங்க. ஆடம்பரத்துக்கு இவங்களை தான் எடுத்துக்கலாம். செலவு அடிச்சு தூஸ் கலப்புவாங்க, யோசிக்கவே மாட்டாங்க. தன்னுடைய பேரை விளம்பரப்படுத்துறதுக்கு, தன் பேரை பெருமைப்படுத்துறதுக்கு எவ்வளவு வேணா எந்த எல்லைக்கு இறங்கி போவாங்க. செலவு இவங்களை மாதிரி பண்ண முடியாது. தேவையில்லாதெல்லாம் செலவு பண்ணுவாங்க, கண்ணா வேணான்னு பண்ணுவாங்க. அப்போ விரயஸ்தானத்தை ராகு வர்றதுனால என்ன ஆகும்? நிறைய செலவு ஆகும். ஆனாலும் நீங்க பயப்பட தேவையில்லை. ஏன்னா குரு பகவான் பார்வை ராகுவை பார்க்க போறாரு. அதனால கொஞ்சம் அடுத்த ஒரு வருஷத்துக்கு ராகுவை கண்ட்ரோல் வச்சுப்பார். இந்த மேல இருந்து அடுத்த மே கண்ட்ரோல் இருப்பார். அதுக்கடுத்து 6 மாசம் இருக்கு பாத்தீங்களா, அப்பதான் நீங்க கொஞ்சம் பாதிக்கப்படுற சுச்சுவேஷன் வரலாம். 2026 மேக்கு மேல குரு மாறிடுவார், குரு கடகத்துக்கு போயிடுவார். அப்ப குருவோட பார்வை இருக்காது கும்பத்துக்கு, சரியா? அப்பதான் நீங்க கஷ்டப்படுவீங்க. பட் அதை தாண்டி இப்ப இருக்கிற மீனராசியை பொறுத்த வரைக்கும் குருவோட பார்வை ராகுவை பார்க்கறதால கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவார். ஆனா கேது உட்காந்துருக்காரு 6ல, அது ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா கேது குருவோட பார்வையும் கிடையாது. அப்படியே சனி பகவானுடைய பார்வை இருந்தாலும் ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப என்ன ஆகும் உங்களுக்கு? பாடா படுத்தி எடுத்துருவாரு, ஒரு வழி பண்ணிடுவார் உங்களை. அப்போ 6ஆம் இடத்து கேதுவை பார்வை இல்லாத குருவோட பார்வை ராகுவா தப்பிச்சிருவார். கேதுவை ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப நீங்க என்ன ஆகும்? தெய்வ சங்கல்பம், இறை வழிபாடை தவிர நீங்க எதுவுமே பண்ண முடியாது.
மீனராசி இந்த 1.5 வருஷம் நீங்க ராகு கேது பெயர்ச்சியில நீங்க தப்பிக்கணும்னா தினமும் கோயிலுக்கு போங்க. ஏதாவது ஒரு கோயிலுக்கு டெய்லி போயிட்டு போங்க. விநாயகர் கோயில், வீட்டு கோயிலுக்கு போக முடியலையா, ஒரு எல்லாம் வெளியில போவீங்க. வீட்டு பக்கத்துல இருக்க வெளியில போற வழியில ஒரு கோயில் இருந்தா நின்று வெளியிலயாவது விநாயகரை கும்பிட்டு போங்க. நீங்க விநாயகர் பெருமானை கும்பிட கும்பிட தான் இந்த 1.5 வருஷம் உங்களுக்கு நீங்க பரிகாரம் பண்றது, கோயிலுக்கு பெரிய பெரிய க்ஷேத்திரங்கள் போறது, இதெல்லாம்ன்றது அப்புறம். ஆனா உங்களை நீங்க வந்து அன்றாட வாழ்க்கையிலேருந்து நீங்க காப்பாத்திக்கணும்னா நீங்க விநாயகர் வழிபாடு தான் சிறந்தது. அருகம்புல்ல பாக்கெட்ல வச்சுங்க எப்பவுமே. லேடிஸ் தான் ஹேண்ட்பேக்ல வச்சுங்க. ஏன்னா அருகம்புல்லுக்கு அவ்வளோ விசேஷம். தர்மம் வந்து ரொம்ப விசேஷம் கேள்விப்பட்டிருப்பீங்க. தர்பை வந்து கேதுக்கும் விசேஷம். நீங்க கிரகணம் பிடிக்கும் போது தர்பையை போடுவாங்க. நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுல தான் தர்பையை போட்டு வைப்பாங்க. அந்த ஈர்ப்பு சக்தி அதிகம் தர்பைக்கு. பூஜையில தர்பை தானே மெயின். நல்ல காரியத்து கெட்ட காரியத்து ரெண்டுமே தர்பை தான் வருது. புரியுதுங்களா? அப்போ நீங்க விநாயகர் வழிபாடு பண்ணுங்க, கால பைரவரை வணங்குங்க. வெளியில போகும்போது தெருநாய்களுக்கெல்லாம் உணவு அளிங்க. ஒரு பிஸ்கெட்டாக வாங்கி போட்டு போங்க. பறவைகளுக்கெல்லாம் ஒரு என்ன சொல்றது, கோதுமை இந்த மாதிரி பொட்டுக்கடலை இது மாதிரி காக்காக்கெல்லாம் வைங்க. நிறைய பிரெட்டு சப்பாத்தி இது மாதிரி நிறைய வைப்பாங்க சாப்பாடு, இது வேணா வைங்க. பறவைகளுக்கு வந்து நீங்க எவ்வளோ எவ்வளோ பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கர்மா கழியும். இதை தான் நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன். நம்ம சுய ஜாதகத்துல மீனராசிக்காரங்கன்னா நான் பொதுவாக சொல்றேன். பட் உங்க சுய ஜாதகத்துல வந்து வலிமை அடைகிற இடத்துல ராகு கேது இருந்து உங்க நடக்கிற தசாபக்தி நல்லா இருந்துச்சு வச்சுக்க, இதெல்லாம் ஒண்ணுமே உங்களுக்கு பண்ணாது. அது உங்களுக்கு நல்ல லெவலில் கொண்டு போயிடும். ஸோ கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு ஒன்று இருக்கு. அந்த இதில் உங்களை மாத்திட்டு போயிடும், வேற லெவலில் போயிடுவீங்க. சுய ஜாதகம் மட்டும்தான் பேசும். இது பொதுப்படையா தான் நம்ம சொல்றோம். நீங்க பொதுப்படையா மீனராசிக்காரங்க பண்ண வேண்டியது, உங்களுடைய ராசி அதிபதி யாரு? குரு பகவான். ஸோ குரு தெய்வ சங்கல்பம் புரிந்த கிரகம். அதனால குரு வழிபாடு பண்ணுங்க. நிச்சயம் ராகுவோட செலவை ரொம்ப பண்ண விடாம ஓரளவுக்கு நல்ல விதமா மாத்துறதுக்கு ட்ரை பண்ணுவார். ஆறாம் இடத்துக்கு ஏதோட பாதிப்பு வரக்கூடாது உங்களுக்குன்னா, பிரச்சனைகள் வராம உங்களை இங்க இருக்கணும்னா, ஏன்னா இது ஆறாவது இடம் மோசமான இடம், ருணரோக சத்ருஸ்தானம். தேவையில்லாத பிரச்சனை, நீங்க ஒதுங்கி போனா பிரச்சனை உங்களை தேடி வந்துடும். அப்ப நீங்க அதை தப்பிக்கணும்னா விநாயகர் தான் வழிபாடு. ஏன்னா மீனராசிக்கு வந்து புதனா நீச்சமாயிட்டாரு. ஞானகாரங்கன்னு சொல்லக்கூடிய புதன் அவர் தான் வித்யாகாரன், அறிவு கொடுக்குறாரு, அவரே நீச்சம் அடைஞ்சிட்டாருங்க. அதனால விநாயகரை நீங்க வழிபட வழிபட உங்க மூளை வேலை செய்யும். முழு முதற் கடவுள் விநாயகர் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறந்தது. டெய்லி ஒரு பிள்ளையார் கோயிலையாவது வெளியில இருந்து பார்த்துட்டு போங்க. அதே மாதிரி விநாயகருக்கு அபிஷேகம் நடக்கும் இல்லையா, சங்கட சதுர்த்தி மாதிரி கோயிலுக்கு போனீங்கன்னா சந்தனம் வாங்கிக்கோங்க, விபூதி வாங்கிக்கோங்க, கொடுப்பாங்கல்ல கோயில்ல, அதை வச்சு வீட்டுல இருக்க விபூதி சந்தனம் வச்சு டெய்லி அந்த சந்தனத்தை விபூதி வச்சுட்டு போங்க. ஸோ எதிரி யாராவது உங்களுக்கு நெகட்டிவா வந்தா கூட அந்த பகவானுடைய வைப்ரேஷன் வந்து உங்களை காப்பாத்திடும்.
ஸோ எது நடக்கிறது எல்லாமே ஏதோ ஒரு காரணத்துக்காக நடக்குது அப்படின்னு நீங்க பாசிட்டிவா எடுத்துட்டு போங்க. திங்கிங் பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க, நிச்சயம் உங்களுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும். மீனராசிக்காரங்களாம் பயப்பட தேவையில்லை. குரு பகவானோட வீடு, சனி பகவான் அங்கே ஜென்ம சனியா இருக்கிறாரு திருக்கணிதப்படி. அடுத்த வருஷம் வாக்கியப்படியும் அங்கே ஜென்ம சனியா இருக்க போறாரு. 12ஆம் இடத்து ராகு குருவோட பார்வையால உங்களை காப்பாற்றுவாரு. ஆனா கேதுவோட்டு நீ தப்பிக்கணும்னா இறை வழிபாடு மட்டும்தான் பண்ண முடியும். திரும்ப திரும்ப அதை தான் நான் சொல்றேன். டைம் கிடைக்கும் போது கோயிலுங்களுக்கு போங்க. வீட்டில் பூஜை ரூம் இருந்தால் சுவாமி படம் தான், விநாயகர் படம் தான் வணங்குங்க, தப்பு கிடையாது. அதே நேரத்தில் நேரம் கிடைச்சிச்சுன்னா இந்த 1.5 வருஷம் பீரியட்ல திருநாகேஸ்வரம், கீழ்பெரும்பள்ளம், திருப்பாம்புரம், இதான் ராகு கேது க்ஷேத்திரம். சிவனை தனியா கிரகங்கள் தனித்தனியா இருக்குது. திருநாகேஸ்வரம் கீழ்பெரும்பள்ளம், ராகு வந்து திருநாகேஸ்வரம், கேது கீழ்பெரும்பள்ளம், ரெண்டும் சேர்ந்து சிவனை பூஜிக்கிற இடம் தான் திருப்பாம்புரம். இந்த க்ஷேத்திரத்துக்கெல்லாம் போயிட்டு வாங்க. ரொம்ப வறுமை கோட்டுக்கிறவங்க முதியோர்களுக்கெல்லாம் உதவி செய்யுங்க. நிச்சயமா உங்களுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும். இறைவன் உங்களுக்கு நல்ல ஆசீர்வாதம் பண்ணுவாரு. மீனராசிக்காரங்க நல்ல ஒரு விதமா இந்த ராகுகேது பயிற்சியை நல்லபடியா கடந்து வந்து உங்களுக்கு அனுகிரகம் கிடைக்கணும்னு, இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கணும்னு எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்திக்கிறேன். குலதெய்வ வழிபாடும் பண்ணுங்க. நானும் உங்களுக்காக மனதார வேண்டுகிறேன். ராகு தியானம். ஓம் அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்ய விமர்த்தனம் சிம்மிகா கர்ப்ப சம்பூதம் தம் ராகும் பிரணமாம்யகம். சூலதந்தாய வித்மஹே உக்ரரூபாய தீமஹி தன்னோ ராகு பிரசோதயாத்து. கேது தியானம். பலாச புஷ்ப சங்காசம் தாரகாகிரகமஸ்தகம் ரௌத்ரம் ரௌத்ராத்மகம் கோரம் தம் கேதும் பிரணமாம்யகம். சித்ரவர்ணாய வித்மஹே சர்வரூபாய தீமஹி தன்னோ கேது பிரசோதயாத்து. சிம்கி தேவி சமேத ராகமூர்த்தயே சித்ரலேகா தேவி சமேத கேதுமூர்த்தயே நமோ நமஹ. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.